காசு பணத்தை விடவும் சுயமரியாதை தான் முக்கியம். குக் வித் கோமாளி ஷோல இருந்து நான் விலகுறேன். இந்த மாதிரி Manimegalai பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பகீர் பதிவு ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த குக் வித் கோமாளி சீசன் 5ல பார்த்தீங்கன்னா ஆங்கரா தர்ஷனோட Manimegalai பார்த்தீங்கன்னா தொகுத்து வழங்கிட்டு வராங்க. இவங்க ஏற்கனவே குக் வித் கோமாளி சீசன் 1லேருந்து 4 வரைக்குமே தொகுப்பாளினியாக இருந்தாங்க. அதுக்கப்புறமா 4ல் பார்த்தீங்கன்னா பாதியிலேயே விலகின அவங்க இந்த சீசன் 5ல வந்துட்டு ஆங்கராக அடி எடுத்து வச்சாங்க. Manimegalai பொறுத்த வரைக்கும் அவங்க இருக்கிற இடமே பார்த்தீங்கன்னா பயங்கர கலகலப்பாக இருக்கும். இந்த நிலையில தான் இனி குக் வித் கோமாளி ஷோவில் நான் கலந்துக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்கிறாங்க. அந்த பதிவில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இனி எப்போதும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் நான் தொடர மாட்டேன். நான் எந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாலுமே அர்ப்பணிப்பு, நேர்மை, கடுமையான உழைப்பு, 100% முயற்சிகளை நான் கொடுப்பேன். அதே போல தான் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலையுமே நான் கடந்த நவம்பர் 2019ஆம் ஆண்டிலிருந்து என்னுடைய முதல் பயணம் ஆரம்பிச்சுது. ஸோ அப்பத்திலிருந்தே இப்போ வரைக்குமே நான் அர்ப்பணிப்போட பணியாற்றிட்டு வரேன். ஆனால் சுயமரியாதையை விடவும் வேற எதுவுமே முக்கியம் இல்லை. என்னுடைய வாழ்க்கையில் எல்லா நிலைகள்லையுமே சுயமரியாதையை இழக்கக்கூடாது அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருக்கிறேன். புகழ், பணம், தொழில், வாய்ப்புகள் இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. இது எல்லாமே ரெண்டாம் பட்சம் தான். சுயமரியாதை தான் பிரதானம். ஸோ நான் இந்த குக்கு வித் கோமாளி ஷோவிலிருந்து விலகிறேன். இந்த நிகழ்ச்சியானது இன்னொரு பெண் தொகுப்பாளினியால் முற்றிலும் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஷோவில் குக்காக இருக்க வந்த ஒருத்தவங்க தான் குக் அப்படிங்கிறத மறந்துட்டு ஆங்கரிங் பணிகளில் தலையிட்டு என்னுடைய பணியை செய்ய விடாமல் தடுக்கிறாங்க. எங்களுக்கான உரிமைகளையும் பணியில் தலையீடு குறித்த கவலையையும் தெரிவித்தா கூட இந்த சீசனில் அது ஒரு குற்றமாகவே கருதப்படுறது கிடையாது. ஆனாலும் எனக்கு எது சரின்னு படுதோ அதுக்கு நான் குரல் கொடுத்துட்டு தான் இருப்பேன். யாரையும் பற்றியும் நான் கவலைப்பட மாட்டேன். ஏகப்பட்ட எதிர்மறை எண்ணங்கள் அண்ட் அடக்குமுறைகள்னால இந்த ஷோ அதனுடைய ஒரிஜினல் தன்மையை இழந்துருச்சு. முன்னாடி நான் பார்த்து ரசித்த, வியந்த, மகிழ்ச்சியாக இருந்த குக்கு வித் கோமாளி ஷோ இது கிடையாது. ஸோ இனி நான் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க மாட்டேன். நான் கடந்த 2010ஆம் ஆண்டிலிருந்து கிட்டத்தட்ட 15 வருடங்களாக தொகுப்பாளினியாக இருந்துட்டு வரேன். என்னுடைய அனுபவத்தில் எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகளை நான் பார்த்துருக்கேன். ஆனால் இதே போல் ஒரு முதிர்ச்சியற்ற நடத்தைகளை நான் பார்த்ததே கிடையாது. என்னுடைய வேலையை கெடுத்த நபர் எப்போதும் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நிறைய நிகழ்ச்சிகள் வாய்ப்புகள் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். அப்போ தான் அவங்களால மற்றவர்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க. வாழ விடு வாழு. சீசன் 1லிருந்து இப்போ நிறைய பேரோட நான் பணியாற்றி என்னுடைய நினைவுகளை அசை போடுவேன். என் மேலே அன்பு செலுத்தினவங்களுக்கு நன்றி. இந்த மாதிரி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பதிவில் பார்த்தீங்கன்னா Manimegalai வந்துட்டு குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலாக Manimegalai குறிப்பிட்டு சொல்கிறதுப்பா விஜய் பிரியங்காவை தான் கண்டிப்பாக யாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ எனவே இப்போ Manimegalai அண்டு பிரியங்காவினுடைய விவகாரம் தான் இணையத்தில் பயங்கர பேசு பொருளாக இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.